ஓம் ஆதித்யாய ச சோமாய ச மங்களாய ச புதாய ச குரு சுக்ர சனியப்ச ராகுவே கேதுவே நமக. ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் க்ளம் கம் கணபதியே நமக. வணக்கம் நண்பர்களே, பெரியோர்களே, சகோதரர்களே, சகோதரிகளே, எல்லோருக்கும் வணக்கம். இந்த நன்னாளில் இறைவன் அருளால் எல்லோரும் நன்றாக இருப்போம். இன்று நாம் பார்க்க போவது ஏக லக்னம் ஏக ராசி யோக ஜாதகம். இது என்ன செய்யும்? ஏக லக்னம் என்பது லக்னத்திலேயே சந்திரன் இருந்து அவர் பிறக்கும்போது திசையை துவங்குவது, லக்னமும் சந்திரனும் ஒன்றாக இருப்பது. இப்பொழுது இந்த ஜாதகத்தில் மேச லக்னம் மேசராசி, மேச லக்னம் மேசராசி, சந்திரன் இங்கே இருக்கின்றார். சந்திரன் சுக்கிர தசை சுக்கிர புத்தி ராகு அந்தரத்தில் ஆரம்பிக்கின்றார் நண்பர்களே. சந்திரன் இந்த மேச லக்னம் மேசராசி ஒன்று இரண்டு ரெண்டாயிரத்தி ஒன்னு வருடம், நேரம் பதினோரு மணி பதினாறு நிமிடம், வியாழக்கிழமை பிறந்துள்ளார். இப்போது ஏற்கனவே கூறியது போல் இந்த இந்த இடத்தில் நாம் எல்லாவற்றையும் எழுத முடியாததால் அஸ்வினி மகம் மூலம் என்பது கேதுவின் நட்சத்திரம் நண்பர்களே. பரணி பூரம் பூராடம் சுக்கிரன், கார்த்திகை உத்தரம் உத்திராடம் சூரியன், ரோஹிணி அஸ்தம் திருவோணம் சந்திரன், மிருகசீரிடம் சித்திரை அவிட்டம் செவ்வாய், திருவாதிரை சுவாதி சதயம் ராகு, புனர்பூசம் விசாகம் பூரட்டாதி குரு. இங்கே குறிப்பிட்டுள்ளது கிரகங்களை குறிப்பிட்டுள்ளேன். இது அஸ்வினி மகம் மூலம். இந்த ஜாதகருக்கு பிறக்கும்போது இந்த கேதுவின் நட்சத்திரத்தில் ஒன்றாம் பாவம் அமைகிறது. அதுவும் ஒன்று ஐந்து ஒன்பது என்ற பாவத்தை காட்டுகிறது. லக்னத்திலிருந்து பார்த்தால் கேது ஒன்று ஐந்து ஒன்பது. இவர் சுக்கிர தசை சுக்கிர புத்தி ராகு அந்தரத்தில் பிறந்துள்ளார். இந்த சுக்கிர தசை சுக்கிர புத்தி என்பது பத்தொன்பது வருடத்தில் இவர் பிறந்துள்ளார். இருப்பு இருக்கும்போது பிறந்துள்ளார். அதன் பிறகு சூரிய தசை ஆறு வருடம். இப்பொழுது இந்த சுக்கிரன் என்ற கிரகம் பரணி பூரம் பூராடம் என்ற நட்சத்திரத்தின் ஆளுமையை பெற்றது.
பரணி, பூரம், பூராடம் மூன்றுமே சுக்கிரன். இது ஒன்று ஐந்து ஒன்பது நண்பர்களே, ஒன்று ஐந்து ஒன்பது, இது ஒன்று ஐந்து ஒன்பது. இந்த ஒன்று ஐந்து ஒன்பது என்பது ஒருவருக்கு இது உயிர் பற்றான பாவங்கள், உயிர் பற்றான பாவங்கள். இது லக்னம் சார்ந்தது. இறையருள், ஒரு நோயற்ற வாழ்வு. அவர் தன்னுடைய இளம் வயதில் சுறுசுறுப்பாக விளையாண்டு பள்ளியில் கல்வி பயின்று அவர் நன்றாக ஆரோ ஆரோக்கியமாக வாழ இந்த ஒன்று ஐந்து ஒன்பதாம் பாவம் அவருக்கு துணை நிற்கும். ஏனென்றால் பொருள் பற்றான பாவங்கள் சிறு வயதில் வரும்போது அவர்கள் இளம் வயதிலேயே படிப்பை விட்டு வேலைக்கு செல்லும் சூழ்நிலை ஏற்படும். அதில் எட்டு பன்னிரெண்டாம் பாவம் வந்தால் படிப்பு கெட்டு போகும். ஆதலால் இந்த ஒன்று ஐந்து ஒன்பது என்பது அவர் பத்தொன்பது வருடம் வரை அவருக்கு சிறப்பான முறையில் கல்வியை தருகின்றது. அடுத்து இவருக்கு நடக்கக்கூடிய திசை சூரிய திசை. சுக்கிர திசை முடிந்து சூரிய திசை. இந்த சூரிய திசை என்பது இங்கே இருக்கும் சந்திரன், இந்த சூரியன், இங்கே சூரியன் இருக்குது, இங்கே சூரியன் இருக்குது. அஸ்வினி, பரணி, கார்த்திகை. கார்த்திகை ஒன்னாம் பாதம் இங்கே இருக்கிறது, கார்த்திகை ரெண்டு மூணு நாலு மூன்றாம் பாதம் இங்கே இருக்குது. இந்த சூரியன் இரண்டு ஆறு பத்து என்று இரண்டு ஆறு பத்தாம் பாவத்திற்கு இந்த சூரியன் இவருக்கு திசையாக வருகிறார். இந்த சூரிய திசையில் இவருக்கு இந்த இரண்டு ஆறு பத்து என்பது பொருள்பற்றான பாவங்கள், லக்னத்திற்கும் சாதகமான பாவம் என்பதால் அவர் தன் அவருடைய வாழ்க்கையில் இந்த பொருள்பற்றான விஷயங்களில் பத்தொன்பது வயதுக்கு பிறகு இருபத்தோரு வயது வரை அவர் வேலைக்கு செல்வதை பற்றியோ பொருள் ஈட்டுவதை பற்றியோ அந்தஸ்து கௌரவத்துடன் வாழ்வதை குறிக்கிறது. அடுத்து சந்திர திசை பத்து வருடம், அது இரண்டு ஆறு பத்தாம் பாவத்துக்குள்ளே இருக்கிறது. சந்திரன் நிலையில்லாத தன்மை இருப்பதால் அது ஒவ்வொரு புத்திக்கும் ஒவ்வொரு நட்சத்திரங்களும் மாறிக்கொண்டே இருக்கும் பத்து வருடம். ஆனால் அது இரண்டு ஆறு பத்து என்ற பாவத்திற்குள்ளிருந்துதான் அவருக்கு இந்த திசையை நடத்துகிறது சந்திரன்.
சந்திரன். இந்த பத்து வருடம் முடிந்த பிறகு செவ்வாய் ஏழு வருடம். செவ்வாய் மிருகசீடம் சித்திரை அவிட்டம் செவ்வாய் செவ்வாய் இங்கும் செவ்வாய் இருக்கிறது. இந்த மிருகசீடம் சித்திரை அவிட்டம் இந்த நட்சத்திரங்கள் இவருக்கு இவர் லக்ன புள்ளியிலிருந்து பார்க்கும்போது மூன்று பதினொன்னு மூன்று ஏழு பதினோராம் பாவத்தில் இது அமைகிறது. மூன்று ஏழு பதினோராம் பாவம். இப்பொழுது நான் கூறுவதெல்லாம் நட்சத்திரங்கள். லக்ன புத்திநாதன் என்ற விஷயத்துக்கு வரவில்லை, நட்சத்திரத்தை மட்டும் கூறுகின்றேன். இந்த மூன்று ஏழு பதினொன்று என்பது ஒன்று ஐந்து ஒன்பதாம் பாவத்திற்கும் சாதகமாக இருக்கும், இரண்டு ஆறு பத்தாம் பாவத்திற்கும் இந்த மூன்று ஏழு பதினோராம் பாவம் விருத்தி செய்யும். ஆதலால் இந்த செவ்வாய் தசை ஏழு வருடமும், அடுத்து ராகு இதே மூன்று ஐந்து பதினோராம் பாவத்துக்குள்ளே இருப்பதால் ராகு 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 ராகு, அதாவது திருவாதிரை சுவாதி சதயம், திருவாதிரை சுவாதி சதயம், இது மூன்று ஏழு பதினோராம் பாவத்தில் இருந்து அவருக்கு திசை நடப்பதால் மூன்று ஏழு பதினோராம் பாவத்திலிருந்து ராகு திசை நடப்பதால் இந்த ராகும் அவருக்கு பொருளாதார ரீதியாகவும் மக்கள் தொடர்புடைய பாவமாகவும் வெற்றியை தரும் பாவமாகவும் புத்தி கூர்மையை தரும் பாவமாகவும் ராகு நட்சத்திரமாக அமைவதால் பதினெட்டு வருடம் ராகு திசை. மொத்தம் ஐம்பத்தி ஒன்பது வயது வயது இவருக்கு சாதகமான நட்சத்திர பாவங்களோடு தொடர்பு கொண்டு இவர் இவருடைய திசையை சுக்கிர திசையிலிருந்து ஆரம்பித்து அறுபது வயது வரை ராகு துவங்குகின்றார். அடுத்து குரு திசை வரும்போது குரு நாலு பத்தாம் பாவத்திற்கு நாலு பத்தாம் பாவத்துக்கு நட்சத்திரமாக வருகிறார். இவர் ஜாதகத்தில் எட்டாம் பாவத்துக்கு நட்சத்திரமாக அமையவில்லை. இதைத்தான் சந்திரன் லக்னத்தில் இருக்கும்போது சுய சிந்தனை செயல்திறன் அனைத்தும் ஜாதகர் தன்னை பற்றி யோசிப்பார். அவருக்கு எட்டு பன்னிரெண்டாம் பாவங்கள் தொடர்பில்லை. அதே போன்று இரண்டு ஆறு பத்து என்பது சந்திரன் இங்கே வரும்போது சுக்கிர திசையும் இந்த சூரிய திசை வரும்போது இரண்டு ஆறு பத்தாகவும், சூரிய திசை என்பது செவ்வாய் திசை வரும்போது மூன்று ஏழு பதினொன்னாகவும், ராகு திசை வரும்போது மூன்று ஏழு பதினொன்னாகவும் இவருக்கு திசை நடப்பதால் இவருக்கு இந்த ஒரு ஒன்று ஐந்து ஒன்பது இரண்டு ஆறு பத்து நாலு மூணு ஏழு பதினொன்று என்பது இவர் லக்னத்திற்கு சாதகமான பாவம் நட்சத்திரமாக அமைந்து அந்த நட்சத்திர பாவத்திலிருந்து இவருக்கு திசை நடத்துவதால் இவருக்கு சிறப்பான அமைப்பை தருகிறது நண்பர்களே.
இதே சந்திரன், இந்த சந்திரன் இந்த லக்னத்திற்கு ஆறாம் இடம் இங்கே சந்திரன் இருந்தால் பிறக்கும் போதே ஆறாம் இடத்தில் இருக்கும்போது ஒரு நோய் பிரச்சனைகளை சந்திப்பார். பிறகு ஏழாம் பாவத்திற்கு வந்து திருப்பி எட்டாம் பாவத்திற்கு வரும்போது அவருக்கு வயது ஐம்பதை தாண்டும் போது எட்டாம் பாவத்தை சந்திரன் தேசை நடத்தும் போது அவருக்கு பல மன ரீதியான பிரச்சனைகள், உடல் ஆரோக்கியம் கெடும், எதிர்மறையான சூழ்நிலைகள் ஏற்படும், வயோதிக காலத்தில் மிகவும் கஷ்டப்படுவார். இப்படி நாலு எட்டு பன்னிரெண்டாம் பாவங்கள் தவிர மூணு ஏழு பதினொன்று, ரெண்டு ஆறு பத்து, ஒன்று அஞ்சு ஒன்பதாம் பாவத்தில் நட்சத்திரத்திலிருந்து திசை நடக்கும்போது அவருக்கு சாதகமான வாழ்க்கையை தருகிறது என்பதில்லை. இந்த ஜாதகருக்கு இந்த ஜாதகர் என்னிடம் வரும்போது இருபத்தி நாலு வயது நான்கு நாள், இருபத்தி நாலு வயது நான்கு நாள். இவர் என்னிடம் கேட்டார், ஜோதிடம் என்னால் கற்றுக்கொள்ள முடியுமா என்று கேட்டார். உங்களுக்கு இதுவரை நடந்த சுக்கிர திசை உங்களுக்கு மூன்றாம் பாவ புத்திநாதனாகவும் அது நின்ற நட்சத்திரம் சனி ஐந்து பதினோராம் பாவ புத்திநாதனாகவும் இருப்பதால் உங்களுக்கு கல்வி நன்றாக இருக்கும். சுக்கிர திசை முடிந்து சூரிய திசை ஒன்பதாம் பாவ புத்திநாதனாகவும் நின்ற நட்சத்திரம் சந்திரன் நாலு ஏழாம் பாவ புத்திநாதன் இருப்பதால் உங்களுக்கு கல்விக்கு தடை இல்லை. புதன் இரண்டு எட்டாம் பாவ புத் உபநட்சத்திரமாக அமைந்தாலும் இந்த ஏழாம் பாவத்தை எட்டாம் பாவம் விருத்தி செய்யும். அதனால் இந்த கல்வி கல் கல்வி கற்பதில் உங்களுக்கு தடை இல்லை. அதே நேரம் அடுத்து சந்திர தசை வருகிறது. ஆனால் உங்களுக்கு பத்தாம் பாவம் என்பது ராகு ஒன்று ஆறு பத்து. இவருக்கு பத்தாம் பாவம் என்பது ராகு. ராகு ஒன்று ஆறு பத்து. குரு நட்சத்திரம் இரண்டாம் பாவத்தில் குரு இருக்கின்றார். ஆகவே இவருக்கு இந்த பத்தாம் பாவம் சிறப்பாக உள்ளது. அதே நேரம் உங்களுக்கு ஐந்தாம் பாவ புத்திநாதன், ஜோதிடம் என்பது ஐந்தாம் பாவ புத்திநாதன். அந்த ஐந்தாம் பாவ புத்திநாதன் என்பது சனி. சனி ஐந்து பதினோராம் பாவ புத்திநாதனாகி அவர் சூரியன் நட்சத்திரத்தில் இருப்பதால் சூரியன் நட்சத்திரத்தில் இருப்பதால் சூரியன் ஒன்பதாம் பாவ புத்திநாதன், உபநட்சத்திரம் ராகு ஒன்று ஆறு பத்து, ஒன்று ஆறு பத்து ராகு. உங்களுக்கு இந்த சனி திசை உங்களுக்கு வரக்கூடிய நேரம் எழுபத்தி ஐந்து வயதை தாண்டிவிடும் நண்பர்களே இவருக்கு. அதனால் ஜாதகரிடம் சனி திசை உங்களுக்கு வராது. இருப்பினும் பத்தாம் பாவ கொடுப்பினை உங்கள் நன்றாக இருப்பதால் நீங்கள் சுயதொழிலும் செய்யலாம், ஜோதிடம் பார்ப்பதற்கும் சிறப்பாக அமையும் என்று கூறினேன். படிக்கலாம் என்று கூறினேன். கேட்டுவிட்டு சென்று விட்டார் நண்பர்களே. இப்பொழுது இந்த சனி இவருக்கு ஐந்து பதினோராம் பாவத்தை வைத்து வைத்திருக்கிறார். நட்சத்திரம் ஒன்பதாம் பாவம் சூரியன் நண்பர்களே. இந்த ஒன்று ஆறு பத்து என்பது நல் இவர் உழைப்பால் உயரக்கூடிய தன்மையை இது காட்டுகிறது. ஆதலால் இந்த சனி இவர் ஜாதகத்தில் இரண்டாம் பாவத்தில் இருப்பவர் ஏழரை சனி என்று கூறிவிட்டார்கள். ஆதலால் என்னிடம் வந்தார், சந்திரனுக்கு இரண்டாம் பாவத்தில் இருக்கிறது என்று. உங்களுக்கு ஏழரை சனி இல்லை, உங்களுக்கு சனி என்பது ஐந்து பதினோராம் பாவ புத்திநாதனாக இருக்கிறது. சூரியனின் நட்சத்திரத்திலும் ராகுவின் உபசத்தில் இருக்கிறது. ஆதலால் உங்களுக்கு இந்த ஐந்தாம் பாவம் ரீதியான வருவாய் வரக்கூடிய அமைப்பு உங்களுக்கு உள்ளது. ஆனால் சனி திசை தற்போது உங்களுக்கு வராது. இருப்பினும் ராகு ஒன்று ஆறு பத்து என்ற ராகு உங்களுக்கு குருவின் இரண்டாம் பாவத்து நட்சத்திரத்தில் இருப்பதால் இரண்டாம் பாவத்தில் இருப்பதால் உங்களுக்கு தொழில் செய்யும் குடிப்பினை நன்றாக உள்ளது, தாராளமாக நீங்கள் படிக்கலாம் என்று கூறி அனுப்பினேன் நண்பர்களே. இப்படி சந்திரன் லக்னத்திலே இருந்து திசை நடத்தும் போது அவர்களுக்கு மிகவும் சிறப்பான யோகத்தை செய்யும் என்பதே ஏகலக்னம் ஏகராசி யோக ஜாதகம் என்று கூறப்படுகிறது நண்பர்களே. வணக்கம் நண்பர்களே. இந்த பதிவை பார்த்து கொண்டிருக்கும் அனைவருக்கும், சப்ஸ்கிரைப் செய்பவர்கள் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி.